பயாலஜிக்கலா பிறக்கல, நான் ஒரு தெய்வ பிறவியா பிறந்தேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாரு.
இவர் மனுஷனே கிடையாது எங்க 2014 தெரியும். சாதாரண மனுஷன் செய்யற வேலையை அவர் ஒருபோதும் செஞ்சதில்லை. இப்போ அவரே ஒத்துன்னு இருக்காரு. அதை மனித பிறவியா இல்லைன்னா அதை நான் முழுக்க ஒத்துக்கிறேன். கடவுள் அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இவர் கொடுத்து அமைச்சிருக்காரு. தேர்தலே நிற்க தேவையில்லையே, அப்படியே ஜெயிக்கணும்ல. அவர் மூலமா தான் இவ்வளோ மோசமானது செஞ்சார்னா கடவுள் மிக மோசமானவர் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை ஜெயிச்சிட்டாரு, எத்தனை தேர்தல் நின்னாரு?
ம்.
annamalai மாதிரி ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்ல ட்ரிபிள் ஸ்டாண்டர்ட் யாருமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெறாங்க. ஒரு இளைஞரை நான் கிட்ட ஆட்சியை ஒப்படைப்பேன், அவர் அதை செய்வார், நான் பக்கத்துல இருந்து பார்த்துப்பேன்னு சொன்னார். அந்த இளைஞர் யாருன்னா annamalai அவர்கள் தான்.
annamalai.
அவர் ஒரு ஏஜென்ட், அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு பெரிய மேஸ்திரி. அவர் வந்து ஸ்டேட் லெவல் மேஸ்திரி, அவ்வளோதான். ஏன்னா இதே annamalai கர்நாடகாவில் ஒரு மாதிரி பேசுறாரு. போன தேர்தலில் கேட்கப்படும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாதியில் நிறுத்தப்பட்டு கன்னடத்தாய் வாழ்த்து போடப்பட்டது.
ஆமாங்க.
அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, அதை பற்றி ஒரு கருத்து சொல்லலை. தமிழ்தாய் வாழ்த்தை போட மாட்டீங்க, தமிழர்களை இழிவுபடுத்துவீங்க, தமிழர் பக்கம் நிற்க மாட்டீங்க, ஆனால் தமிழர்கிட்ட வாக்கு கேட்க மட்டும் போவீங்க. மக்கள் நலன் பற்றியோ அல்லது மக்களாட்சி பற்றியோ நேர்மை பற்றியோ நியாயம் பற்றியோ பேசுவதற்கு பாஜகவில் எதுவுமே இல்லை.
தொடர்ந்து naam thamizhar katchi இருக்காது இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுக்கான ரீசன் என்னவானா இருக்கும்?
ரீசன் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுனா அவர் வெளிச்சத்திற்கு வருவார்.
ம். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்
இப்போ நான் மோடி அவர்கள் இவ்வளோ பேசினதுக்கு அப்புறமாவே அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்றைக்குமே வேற்று மத மக்கள் இருக்காங்களே, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ, அவர்களுக்கு எதிராக நான் ஒருபோதும் பேசியதில்லை அப்படிங்கிறாரு. நம்மளுக்கு அதிலே தெரியும் அவர் எந்த அளவு டபுள் ஸ்டாண்டர்டில் பேசுறாரு, எங்கெங்கெல்லாம் மீடியா அட்டென்ஷனுக்கு பேசுறாரு. அதை தாண்டி annamalai வந்து தமிழ்நாட்டில் இருக்காரு. இப்போ தமிழக மக்கள் எப்படிங்கிறது அவருக்கு தெரியும், நம்ம எவ்வளோ பகுத்தறிவில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். மோடி இது மாதிரியான பேச்சுக்களை முன்வைக்கும் போது அதை நம்ம ஒரு கேள்வியாக கேட்குறோம், இப்படி பேசுறாரு அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போ கூட பார்த்தீங்கன்னா, நான் பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் ஒரு தெய்வ பிறவியாக பிறந்தேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார்.
சார்.
அதுக்கு ம்
அவர் மனுஷரே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நாமளும் அதான் சொல்றோம், மனுஷனே கிடையாது நீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்
அவர் அதை தான் சொல்லிக்கிறாரு, கொஞ்சம் லேட்டாக சொல்றாரு. இவர் மனுஷனே கிடையாது எங்கள் 2014 தெரியும். ஏன்னா எந்த வேலையும் ஒரு மனுஷன் சாதாரண மனுஷன் செய்கிற வேலையை அவர் ஒருபோதும் செஞ்சதில்லை. ரொம்ப குரூரமான, ரொம்ப மோசமான, ரொம்ப தாழ்ந்த சிந்தனை உடையவர்கள் செய்கிற வேலையை தான் அவர் எப்பயுமே செஞ்சிருக்காரு.
ம்
அந்த விதத்தில் நாங்கள் அப்போதுலேருந்தே தெரியும் எங்களுக்கு 2014 ஒரு மனுஷரே இல்லைன்னு தெரியும். இப்போ அவரே ஒத்துன்னு இருக்காரு. அதை அவ்வளோ, அதை தாண்டி தான் பார்க்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு வானத்துலேருந்து குச்சேன்னு வந்து சொன்னால் முட்டி காலில் இல்லை, பாதத்தில் இருக்கிறவங்க நம்ப வேண்டியது தான்.
ஆ. <laughs> ஐ.
அப்படின்னா நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய குழந்தையா இருந்தா கடவுள் அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இவர் கொடுத்து அமைச்சிருக்காங்க, தேர்தலே நிற்க தேவையில்லையே, அப்படியே ஜெயிக்கணும்ல.
ஆமாண்ணே.
எம்ஜிஆர்லாம் இங்கே படுத்துக்கொண்டே ஜெயிச்சார்ல 2 ஆண்டுகள். அவருக்கு கடவுளின் குழந்தைன்னா அப்படியே ஜெயிக்க வேண்டியதுதான். மனுஷனே இல்லைன்றது வரைக்கும் நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதை நான் அது மனித பிறவியே இல்லைன்னா அதை நான் முழுக்க ஒத்துக்கிறேன், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர் கடவுள் குழந்தையா இருக்குன்னா எல்லாம் அவர் பார்த்துணும், பகவான் பார்த்துன்னு சும்மா இருக்க வேண்டியது என்ன? அதனால நம்ம ஜனங்களுக்கெல்லாம் இந்த இது இருக்குல்ல, வர்ஷிப்பிங் இருக்குது, சாமியார்கிட்ட போகிறது இருக்குது, காலில் விழுறது இருக்குது, இந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்குல்ல, யாரோ ஒருத்தர் காப்பாற்றணும்.
ம்.
கடவுளே காப்பாற்ற முடியுமான்னு கேள்வியாக இருக்குது. கடவுளை ஏமா கோவில் கட்டி மனுஷர்கள் தான் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமாண்ணே.
கடவுளை பற்றி நாளும் பேசி கடவுள் புகழ் கொண்டு குன்றாம மனிதர்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளும் கடவுள் பண்ணதான் நான் பார்க்கல. அப்போ இவருக்கு கடவுள் தான் பண்ணுறாருன்னா, ஒருவேளை மோடி அவர்கள் கடவுளின் குழந்தை, அவர் மூலமாக தான் இவ்வளோ மோசமானது செஞ்சார்னா கடவுள் மிக மோசமானவர் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
மோடி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால அவரை உண்மையில அப்படி கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தால் இவ்வளோ மோசமான குழந்தைய அவர் வச்சிருக்க மாட்டார்.
<clears throat>
அதனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
அதை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலுமே அதுக்கு annamalai கொடுக்கக்கூடிய பதிலே வேற மாதிரி இருக்குல்லண்ணே.
ஏன் என்ன கொடுக்குறாரு?
இப்ப பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்காரு, அவர் வந்து டெஸ்ட் டியூப் பேபி, அவர் வந்து அப்படிங்கிற மாதிரியான அவரோட விமர்சனத்தை சொன்னதுக்கு பிரகாஷ்ராஜை பத்தின விஷயங்கள் சொல்றாருல, அவர் வந்து பாஜகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர், அவர் ஜெயிக்க கூடல, அதான் அவரோட அரசியல் வாழ்க்கை, அவர் ஒரு நடிகரா பாக்குறோம் அப்படி.
இவர் எத்தனை இடத்துல ஜெயிச்சிட்டாரு? annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை ஜெயிச்சிட்டாரு?
ம்.
எத்தனை தேர்தல் நின்னாரு? annamalai மாதிரி ஒரு டபுள் ஸ்டாண்டர்டில் ட்ரிபிள் ஸ்டாண்டர்ட் யாருமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெறாம அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வராமல் இருந்தது.
வரமா, ஆமா.
அப்போ ஒரு நான் இந்த நாட்டை ஆள மாட்டேன், ஒரு இளைஞரை நான் கிட்ட ஆட்சியை ஒப்படைப்பேன், அவர் அதை செய்வார், நான் பக்கத்துல இருந்து பார்த்துப்பேன்னு சொன்னார்.
ம்.
உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும்.
ஞாபகம் இருக்குண்ணே.
அப்போ ஒரு இளைஞர் படத்தை காமிச்சாங்க.
ம்.
அந்த இளைஞர் யாருன்னா annamalai அவர்கள் தான்.
annamalai.
இது ஊர் அறிஞ்ச கதை. முதல்ல கன்னடிகாவாக இருந்தார், proud Kannadiga till my death, proud கன்னடிகாவாக இருந்தார்.
அது ப்ரௌட் பி ஏ கன்னடிகா.
அதற்கு பிறகு வந்து ரஜினியோட கட்சியிலேருந்து வந்து அப்போ தான் குரு இவரெல்லாம் போயிருந்தாங்க. பாஜகவிலேருந்து ஒரு நாள் ஒருத்தர் ஒரு பேர் என்னமோ குருன்னு ஒரு ஒரே நாள் ரிசைன் பண்ணிட்டு மறுநாள் ரஜினி கட்சியில் ஆலோசகராக போய் சேர்ந்தார்.
ம், ம்.
அப்போ கூட இருந்தார், அப்போ ரஜினிகாந்த் கூட இருந்தார். இப்போ பாஜகவுக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு தேவை எது வேணா அவர் பேசுவார், எந்த சந்தர்ப்பம் வேணா பேசுவார். அவரோட பேசுவதுக்கு எனக்கு தெரிஞ்சு எப்பயுமே அவர்கிட்ட நேர்மை இல்லைங்க, உண்மை இல்லை. நீங்கள் 20,000 புக்கு படித்தேன்னு சொல்கிறாரு. நம்ம பார்த்தோம் வெள்ள நேரங்களில் எல்லாரும் போன வெள்ளத்துக்கு முந்தின வெள்ளம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார், நீங்கள் பார்த்தீங்க.
ம்.
யாருமே இல்லாத இந்த பக்கம் எடுப்பா தண்ணியே இல்லை, இந்த பக்கம் தண்ணி, அப்படிலாம் ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து விளம்பரம் பண்ணிக்கிறாருன்னா அவர் எப்படி தலைவராக இருக்க முடியும்?
அவரோட ரோல் மாடலை எடுத்துக்குவாருன்னு அவரு.
அந்த ரோலும் பேட் ரோல் மாடல் அது.
ம்.
இன்னும் ஒன்றையும் பாருங்கள் நீங்கள்.
அவர் எவ்வளோ நாளைக்கு இதே கட்சியில் தலைவராக இருப்பார்? யாருன்னா உறுதி சொல்ல முடியுமா? இப்போ நாங்கள் சொன்னோம்ல, நான் பாஜக விட குறைவான வாக்கு எடுத்தால் கட்சியை கலைச்சிடறோம்னு நாங்கள் சொன்னோம்ல, அவர் சொல்ல சொல்லுங்க.
ம். ஆமா.
நாங்கள் கம்மியாக வாக்கு எடுத்தால் அதை பற்றி பேசுவோம், அன்னைக்கு பேசுவோன்றாரு, கலைச்சிடறேன்னு சொல்ல சொல்லுங்கள். அவர் ஒரு ஏஜென்ட், அண்ணன் சொல்ல மாதிரி ஒரு பெரிய மேஸ்திரி. அவர் வந்து ஸ்டேட் லெவல் மேஸ்திரி, அவ்வளோதான்.
ம்.
இந்த மேஸ்திரி மாறின ஏற்கனவே வேற ஒரு மேஸ்திரி முருகன் ஒரு மேஸ்திரி இருந்தாங்க. அந்த மேஸ்திரி எடுத்துட்டு annamalaiன்னு ஒரு மேஸ்திரி போட்டாங்க. நாளைக்கு இன்னொரு மேஸ்திரி போடலாம், அதில் ஒன்றும் இல்லை. அது காங்கிரஸ்லேயும் அப்படி தான் நடக்குது, நம்ம பார்க்குறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், சரியை தவறை தாண்டி மாநில கட்சிகள் முக்கியத்துவம் பெறணும். ஏன்னா இதே annamalai கர்நாடகாவில் ஒரு மாதிரி பேசுகிறாரு. அங்கே ஈஸ்வரப்பாவோடு போய் வாக்கு கேட்ட போன தேர்தலில் கேட்கப்படும் போது தமிழ் தாய் வாழ்த்து நிறுத்தப்பட்டது.
ஆமாண்ணே.
நம்ம பார்த்தோம், கர்நாடகாவில் தமிழர்கள் மத்தியில் இவர் வாக்கு சேகரிக்க போனார். தமிழ்தாய் வாழ்த்து பாதியில் நிறுத்தப்பட்டு கன்னட தாய் வாழ்த்து போடப்பட்டது. அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, அதை பற்றி ஒரு கருத்து சொல்லலை. முடிந்த பிறகு அது எங்க தமிழர் வாக்கு கேட்க வந்திருக்கிறது தமிழர்கிட்ட, அதற்காக நீங்கள் துணைக்கு கூட்டு வந்திருக்கிறது ஒரு தமிழரை.
ம். தமிழர். ஆமா.
அங்கே தமிழ்தாய் வாழ்த்து இழிவுபடுத்தப்படும் போது நீங்கள் சொல்கிறீங்களே, நான் பெரிய தமிழன்னு சொல்கிறீங்களே, எனக்கு துடிக்குதே, உங்களுக்கு ஏன் துடிக்கலன்னு நான் கேட்குறேன். துடிக்கணும்ல உங்களுக்கு. நீங்கள் குறைஞ்சபட்சம் அங்கே கன்னடர் பகுதியில் முதல்ல கன்னட தாய் வாழ்த்து போடணும்னு கேட்டிருந்தா நியாயமானது.
ம்.
ஆனால் அது முடிஞ்ச பிறகு தமிழ் தாய் வாழ்த்து போட்டிருக்கணும்ல, ரெண்டாவது முறை போட சொல்லி இவர் கேட்டிருக்கணும்ல. தமிழ் தாய் வாழ்த்தை போட மாட்டீங்க, தமிழர்களை இழிவுபடுத்துவீங்க, தமிழர் பக்கம் நிற்க மாட்டீங்க, ஆனால் தமிழர்கிட்ட வாக்கு கேட்க மட்டும் போவீங்க. அங்கே போனால் பாஜகவோட நிலைப்பாடு என்னவா இருக்குது? கர்நாடகாவுக்கு போனால் காவிரியில் தண்ணி கொடுக்காதுன்னு இருக்குது, இங்கே வந்தால் காவிரியில் தண்ணி குடுன்னு இருக்குது. எப்படி இப்படி ஒரு கேவலமான நிலைப்பாடு? அது காங்கிரஸும் அதை தான் எடுக்குது.
ம். ம்.
அப்போது இங்கே இந்த இருக்கிற இந்த தேசிய கட்சிகள் எந்த விதத்திலும் மாநில நலன்களுக்கு உதவாது.
ம்.
இப்போ கர்நாடகா, இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பக்கம் நிற்க காரணம் என்னென்னா, அங்கே கேரளாவில் அவர்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது, அவங்களுக்கு ரோலே கிடையாது. அதனால் தமிழ்நாடு பக்கம் கூட ஒரு இது எடுப்பாங்க. அப்போ சந்தர்ப்பவாதம் தாண்டி மக்கள் நலன் பற்றியோ அல்லது மக்களாட்சி பற்றியோ நேர்மை பற்றியோ நியாயம் பற்றியோ பேசுவதற்கு பாஜகவில் எதுவுமே இல்லை.
ம்.
அதனால் அதில் இருக்கிற annamalaiயை நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இது போல போலியான வார்த்தைகளை தான் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியும்.
அவர் பேசுற வார்த்தைகள் என்ன, இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா, கடைசி ஒரு வருஷமா எடுத்துக்குவோம். அந்த ஒரு வருடங்கள்ல தாண்டி இந்த தேர்தல் வரும்போதே பார்த்தீங்கன்னா, நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இருக்காது. ஒரு 2016லயே நாம் தமிழருங்கிற கட்சி அழிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா அந்த கட்சி சின்னம் பறி போனதுக்கு நாங்களும் காரணம் இல்லை. தேர்தலுக்கு அப்புறமா நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கான்னு சொல்லி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி இருக்காது இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுக்கான ரீசன் என்னவானா இருக்கும்?
ரீசன் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுனா அவர் வெளிச்சத்திற்கு வருவார்.
ம்.
இப்போ ஒரு மாதம் இப்போ கூட ஏன் வந்திருக்காரு? இப்போ சமீபமாக ஒரு வாரமாக தான் அவர் இன்டர்வியூ கொடுக்குறாருல்ல.
ஆமாண்ணா.
தேர்தல் முடிந்ததுலேருந்து அவர் காணாமல் போயிட்டார்.
ம்.
சமூக வலைத்தளங்களில் மிக மோசமான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன.
ம்.
அது பார்த்தா 1 லட்சம் வாக்கு காணாமல் போச்சுன்னு சொன்னது, வாக்கு போட்டவங்கலாம் வந்து என் வாக்கை இது எடுத்துட்டாங்க, வாக்காளர் மையோடையே போய் போராட்டம் பண்ணது, என்னோட வாக்காளர் சீட்லேருந்து என் பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னு பேசுனது, இதெல்லாம் முடிந்த பிறகு அவர் எங்கேயுமே பொது வெளியில் காணலை.
மையோடைய போராட்டம் பண்ணது. ம்.
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. அண்ணா அதில் அதுக்கு பிறகு நான் ஒரு 6-7 ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, நினைவேந்தல் நடத்துனாங்க, எல்லாமே பண்ணாங்க.
ம்.
அப்போ ஏன்னா அவருக்கு அவர் பின்வாங்கிட்டார், பின் தங்கிட்டார். இப்போ தொடர்ச்சியாக விமர்சனம் வர்றதுனால வருது. நான் பாஜக கட்சி இப்போவும் நான் சொல்கிறேன், பாஜக கட்சி இதற்கு முன்னாடி இல்லை, இப்போ வந்து 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்குது.
ம். ம்.
10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறதுனால இந்த ஆட்சியில் இருக்கிறதுனால அவர்கள்கிட்ட பயனடையலாம்னு ஒரு குழு இருக்கும்ல. ஆட்சி ரூலிங் பார்ட்டியாக இருந்தால் அந்த கட்சியில் இருந்தால் நமக்கு லாபம் இருக்கணும்ல.
ஆமா.
அப்படி போய் ஒட்டி கொண்டவர்கள் கொஞ்சம் பேர்.
ம்.
குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுல நம்பர் 1 கட்சியாக இருக்கிறது பாஜக.
பாஜக.
ரெண்டு விதமான குற்றவாளிகளுக்கு உங்களுக்கு தேர்தல் பத்திர ஊழல் படி 6000 கோடி ரூபாய் ஊழல் படி பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கேம் பண்ணவங்க, அதாவது இன்கம் டேக்ஸ் ஏமாத்துறவங்க, இடியில் வருமானத்துக்கு சொத்து சேர்த்தவங்க, இந்த மாதிரி யார் மேலே ரைடு போயிருந்தாலும் அவங்க பாஜகவில் போனவங்களை மறுநாள் அந்த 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 பாண்டில் பணம் கொடுத்த பிறகு அவர்களெல்லாம் புனிதராக்கப்பட்டிருக்காங்க, அவர்கள் கட்சியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க.
ம்.
பல பல மினிஸ்டருங்களே ஆகியிருக்காங்க.
ம்.
சில மாநிலங்களில் கட்சி தலைவர்களே அப்படி மாறி இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு இடம் கொடுக்குது. சாதாரண ரவுடிகளுக்கு இடம் கொடுத்துச்சு, இந்த மாதிரி வரி ஏய்ப்பு பண்ணுறவங்களுக்கு இடம் கொடுத்துச்சு. இதை தாண்டி ஒரு கட்சியில் திருப்தி இல்லாமல் வெளியே போனவர்கள், காங்கிரஸில் திருப்தி இல்லை, வேற ஒரு அதிமுகவில் திருப்தி இல்லை, எனக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு வெளியே போனவங்க.
ம்.
இதை தாண்டி வேறு வேறு யார் அதில் இருக்காங்க அந்த கட்சியில்னு கேட்டீங்கன்னா இந்த 3 பேர் தான் இருக்காங்க. இவங்க எல்லாம் கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது இவங்களுக்கு. தனிப்பட்ட லாபம் தான்.
சுயலாபம்.
இவர்கள் எல்லாம் இந்த பாஜக ஆட்சி மத்தியிலிருந்து விழுந்த பிறகு இவங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு பிறகு இவங்களால காப்பாற்ற முடியாது. காங்கிரஸ் வந்தால் இவர்கள் எல்லாம் காங்கிரஸ் போயிடுவாங்க. அப்போ போய் ஒட்டிட்டு இருக்கிறவங்க இவங்க. இந்த சந்தர்ப்பம் முடிஞ்சோன்னு மாறிடுவாங்க. இதை தாண்டி 2 வகைராக்கள் அதில் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து தன்னை மேல் தட்டு என்று நினைத்து கொண்டு திமிர் கொண்ட ஜாதியை சேர்ந்தவர்கள்.
ம்.
அவர்கள் வந்து பரவாயில்ல, பாஜக வந்து நம்ம ஒஸ்தி ஜாதி பற்றி பேசுது, அவங்களுக்கான ஒரு கட்சியாக இருக்குதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல. அவங்களெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் தலித்துகளை நேசிக்கிறோம், நாங்கள் இங்கே எங்கே தீண்டாமை நடக்குது, எல்லாரும் ஒன்றா தானே இருக்கிறோம்னு பேசுவாங்க. ஆனால் அவள் ஆற்றுல போனால் அவள் யாரையும் சேர்க்க மாட்டாள்.
ம்.
தண்ணி தெளிச்சுட்டு தான் எதுவுமே பண்ணுவா, வாங்குவா, கொடுப்பா. நீங்கள் போகிறச்சே வர்றச்சே எல்லாம் உங்களை தொடாமல் பத்திரமா இப்போ கடந்து போவா. அவள் பின்னாடி இன்னும் பல சமூகம் அதே மாதிரி இருக்குது.
ம்.
இந்துக்கள்னு சொல்லக்கூடிய இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற சமூகத்தில் மேல்தட்டு சமூகம்னு வேறு ஒன்று இருக்குது. பெரிய பெரிய தன்னை எஃப்சி என்று சொல்லிக் கொள்கிற ஜாதிகள் அவர்கள் இவங்க கூட நிற்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் பாஜக இப்படி மற்ற சமூகத்தினர் இழிவாக நடத்துவதை அல்ல கீழான பார்வை பார்ப்பதை உள்ளே ரசிக்கிறாங்க. ஆனால் வெளியில் இப்படி பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. நீங்கள் ஏங்க அவங்களுக்கு ஏங்க திரௌபதி முர்முவை நீங்கள் உள்ள இடம் கொடுக்கல, ஏங்க அவங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளேன்னா அதுக்கு ஒரு விளக்கண நியாயம் பேசுவாங்க. அவர்கள் ஏன் கோவிலுக்குள்ளே அதிகம் அனுமதிக்கப்படலைன்னா அதுக்கு ஒரு உதவாத நியாயம் பேசுவாங்க. ஆனால் அதை உள்ளுக்குள்ளே ரசிப்பாங்க அவங்க.
ம்.
அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் பாஜகவில் இருக்கிறாங்க. மேட்டுமை புத்தி கொண்டு. இன்னொருக்கு இஸ்லாமிய வெறுப்பை உண்டாக்கி தன்னோட எப்பவுமே இங்கே என்ன இழி சிந்தனை இருக்குது, நிறைய பேர்கிட்ட இருக்குது. நான் அதை பொதுவாக நான் பார்க்குறேன். அது இவங்க இந்த கட்சி அந்த கட்சின்றது இல்லை, அது தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதுமே பரவி இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நான் அப்படி பார்க்குறேன். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் கொண்டிருக்கிற மதம் தான் உலகத்திலே மிகச்சிறந்த மதம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. அது தமிழில் சமயம்னு சொல்லுவாங்க. சமயம்னா ஒரு குறிப்பிட்ட நேரம்ன்றது கூட பொருள் வரும் அதில்.
ம்.
இங்கே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆரம்ப காலத்தில் ஆசீவகம்னு ஒரு மதம் இருந்தது. நான் சொல்கிறது சைவம்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி ஆசீவகம்னு ஒரு இருந்தது. அப்புறம் சமணம் வந்தது, அப்புறம் ஜைனம், பௌத்தம் எல்லாமே வந்தது.
ம்.
அதற்கு பிறகு தான் கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டு கிட்ட தான் சைவ மதம் தழைத்தோங்குது. ரொம்ப சமீபமாக 13, 14ஆம் நூற்றாண்டு கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலம் இருக்குல்ல, அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வைணவம் ரொம்ப பெருசாக வருது.
ம்.
அப்போ சமயம் என்பது என்னென்னா, ஒரு ஒரு சமயத்தில் பொதுவாக ஆட்சியாளர்கள் எதை மதமாக ஏற்கிறாங்களோ அந்த மதத்தை எல்லாரும் தழுவிப்பாங்க. அது வந்து ஆட்சியாளருடைய அன்பையும் பலன்களையும் பெற உதவும். அதே சமயம் எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுனால அதை பார்ப்பாங்க. இது சமயம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த சமயம் பேர் நம்ம வந்து சைவம்னு சொல்லுவோம், ஆனால் மாரியாத்தாவை கும்பிடுவோம், காளியாத்தாவை கும்பிடுவோம், பிடாரியை கும்பிடுவோம்.
ம்.
பிடாரிலாம் வந்து நாகர் காலத்துலேருந்து ஒரு கடவுள் தெய்வம்.
ஆமா, கடவுள்.
காளிலாம் ரொம்ப பழைய தெய்வம். அதாவது வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு மதங்கள் இருக்குல்ல, இந்த நிறுவனமாக்கப்பட்ட மதங்கள் வருவதற்கு முன்னாடியே கொற்றவை தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் குல தெய்வங்களும் கும்பிடப்பட்ட காலங்கள்.
ஆமா.
10,000 ஆண்டு காலத்துக்கு முன்னமே பெண் தெய்வமாக இருந்த காலங்கள் இருக்குது. இப்போ அதையெல்லாம் நம்ம கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் பேர் இந்து மதம்னு போட்டுப்போம். ஆனால் இதெல்லாம் இந்து மதத்துக்குள்ளே தேருது.
ம்.
அடிப்படையில் 6 மதங்கள் சேர்ந்தது தான் இன்றைய இந்து மதம்.
இந்த
சூரியனை கடவுளாக கொண்டுற சௌரர்கள், சௌராஷ்டிரெல்லாம் சொல்கிறாங்க, சௌரம்னு வாங்க அவங்க.
ம். ம்.
முருகனை கும்பிடுகிற கௌமாரர்கள், விநாயகரை கொண்டு கும்பிடுகிற காணபத்தியர்கள், சிவனை கொண்டு கும்பிடுகிற சைவர்கள், விஷ்ணுவை கும்பிடுகிற வைணவர்கள், சக்தியை கும்பிடுகிற சாக்தர்கள்.
வைணவர்கள்.
சக்தி வழிபாடு தனியாகவே. இப்போ இந்த 6 மதத்தையும் ஒன்றா சேர்த்து உங்களுக்கு இந்து மதம்னு ஒன்று உண்டு பண்ணுறாங்க.
ம்.
அப்போது இது வந்து இந்த எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு பெரிய இன்க்ளூசிவ் மதமாக இதை உருவாக்கிற இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணுறாங்க. இது வந்து வசதியாக இருக்குது. இவங்க தனியாக சொல்லிக்கிட்டாலும் இப்போவும் சொல்கிறேன், சக்தியை காளியை கும்பிடுறவங்க துர்கையை கும்பிட மாட்டாங்க. நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமா.
முருகனே பழனி முருகனை கும்பிடுறவங்க கல்யாண முருகனை கும்பிட மாட்டாங்க. அப்படிலாம் ஒரு குல வழியாக அது பழக்கமாக இருக்குது. ஒரு மதம்னு சொல்லிக்கிட்டாலும் ஒரு வழிபாட்டு முறையை இன்னொருத்தர் எடுத்துக்க மாட்டாங்க. இங்கே நீங்கள் ஐயா வள்ளலார் அவர்களுடைய வழிபாட்டு முறை அது இந்து மதத்துக்குள்ளே தான் சட்டப்படியாக இருக்குது.
ம்.
ஆனால் அதோட வழிமுறையே வேறு. ஐயா வைகுந்தரோட வழிமுறை கடவுளே கிடையாது. உள்ளே போனீங்கன்னா கண்ணாடி இருக்கும். கண்ணாடியில் பார்த்து உங்களை நீங்களே பொட்டு வச்சு தலப்பா கட்டி தன்னைத்தானே தனக்குள்ளேயே கடவுளை தேடிக்கொள்கிறது. அப்படி தான் அதோட கோட்பாடு. அப்போது நீங்கள் இந்து மதம்னு சொல்லிக்கிட்டாலும் அதற்குள்ளேயே வேறுபாடு இருக்குது. ஏன் நான் இது சொன்ன மதம்னா என்ன புரிதல்ன்றதுக்காக சொல்கிறேன். வாழ்வியலுக்கு ஒரு இறை நம்பிக்கை தேவைப்படுது.
அது ஒரு ஒரு காலகட்டத்திலும் சூழலுக்கு ஏற்ற போல் மாறிக்கிட்டே வருது.
ம்.
இதை மாற்றிக்கொள்ள முடியும். இப்போ நான் பேர் வச்சுக்கிற மாதிரி மதம்ன்றது, நான் பேர் வேணாம்னா மாற்றிக்கலாம், இல்லை அதே பேரில் வச்சுக்கலாம். ஆனால் நான் மனிதன்னா மனிதன் தான். நான் என்றைக்குன்னா ஒரு கோழியா, ஒரு ஒரு பானையா, ஒரு யானையாக மாறிக்க முடியுமானா மாற முடியாது.
ம். முடியாது.
அடிப்படையில் நம்ம அப்போ நீங்கள் தமிழனாக இருந்தால் தமிழன் தான், மலையாளியாக இருந்தால் மலையாளி தான், அது மாற்றிக்கொள்ளவே முடியாது. நீங்கள் அமெரிக்கா போனால் அமெரிக்கனாக மாற முடியும், அது சிட்டிசன்ஷிப்பு.
ம்.
அமெரிக்காக்காரர் இங்கே வந்து ஒரு இந்திய பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னா இந்தியனா சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும். ஆனால் அமெரிக்காவில் வந்தவர் ஒரு அமெரிக்கராக தான் இருப்பாரே தவிர தெலுங்கராவோ வங்காளியாவோ மாற முடியாது. அது அடிப்படை கூறு.
முடியாது.
அப்போ இது அடிப்படை கூறுன்றது நம்மளோட இனம், மொழி. மதம் என்பது எப்பொழுதும் மாறிக்கொள்ளக்கூடியது, மாற்றிக்கொள்ளும் தவறு இல்லை. இந்த கடவுள் எனக்கு இந்த இறை நம்பிக்கை, இந்த வழிபாட்டு முறை எனக்கு சரின்னு படுதுன்னா அதை தொட்டு போய்க்கலாம். இப்போ ஏன் நம்ம இங்கே வரோம்னா, ஆனால் உலகத்திலேயே எங்கள் முறை தான் சிறந்த முறைன்னு நினச்சிக்கிட்டு மற்ற சமய முறைகளை பற்றி இழிவாக பேசுறதுல ஒரு குழுவுக்கு சந்தோஷம் இருக்குது.
ம்.
அந்த இத்தனை மதங்களை உள்ளடக்கி இருக்குல்ல, பௌத்தம் உட்பட எல்லாமே இந்து மதத்துக்குள்ள உங்களுக்கு கலந்து வந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா.
இத்தனை மதங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரும்பான்மையில் ஒரு குழு, எல்லாரும் கிடையாது, ஒரு குழு மற்ற வழிமுறைகள், மத வழிமுறைகள், அது இஸ்லாத்தோ கிறிஸ்தவமோ வேறு வேறு ஜுராஷ்டிர மதமோ ஏதோ ஒன்று, அது வந்து இழிவான மதம், அதில் இருக்கிற நடைமுறைகள் தவறுன்னு நினைக்குது.
ம்.
அப்படிப்பட்டவர்கள் தாக்கப்படும் பொழுது உள்ளூர ஒரு மகிழ்ச்சி அடையுது. இந்த குழுவும் இந்த பாஜகவில் இருக்குது. இவர்கள் எல்லாமே சந்தர்ப்பவாதிகள் தான். இப்படிப்பட்ட ஒரு கோட்பாட்டுக்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்காது, சிக்கல் வரும், நீங்கள் தாக்கப்படுவீங்கன்னு ஒரு சூழ்நிலை வந்தால் அது சம்மந்தமே இல்லாமல் வந்துடுவாங்க.
ம்.
நம்ம பார்க்குறோம்ல, இப்போ நடுநிலையாளர்கள், பாஜக காரனே எங்கேயும் மாட்டாங்க, நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், வலதுசாரிகள், இவங்கெல்லாம் 2014க்கு முன்னாடி எங்கே போயிருந்தாங்க? அவங்களுக்கெல்லாம் 50-60 வயசு ஆகுதுங்க.
ஆமாண்ணே.
அவங்கெல்லாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கே போயிருந்தாங்க? ஏன் காணவே இல்லை? பொது வெளியில் காணவே இல்லை. ஏன் இப்போ பாஜக வந்த பிறகு எனக்கு தெரிந்த 50 பேர், 50 வலதுசாரிகள், நடுநிலையாளர்கள் முளைச்சி வந்திருக்காங்க. எங்கேருந்து வந்தாங்க இவங்கெல்லாம்? அப்போ இவங்கள் கோட்பாடை பேசுவதற்கு ஒரு இடம் உண்டாயிருக்குது, பேச முடியும், பேசினா நமக்கு எதிர்ப்பு இல்லை, இல்லை அரசு நம்மளை காப்பாற்றணும்னு எண்ணம் வரும்போது வருது.
காப்பாத்திரும்.
இப்பவும் சொல்கிறேன், இந்த அரசு வீழட்டும். இப்போ இவங்களோட நிலைமை என்ன? இவங்களாம் அப்போ இவங்க எல்லாருமே பாஜகவும் பின்னால் இருப்ப எல்லாருமே சந்தர்ப்பத்தால் வந்திருப்பவர்கள். இந்த சந்தர்ப்பம் மாறும்பொழுது, இந்த ஆட்சி வீழும்போது தானாகவே போவார்கள்.
ம்.
அப்போ அவங்களுடைய வாக்கு வங்கி நிலையானதில்லை. ஆனால் நாம் தமிழோட வாக்கு வங்கி, திருப்பி வாக்கு வங்கியில் தான் நம்ம ஆரம்பித்தோம்.
ஆமாண்ணே.
நாம் தமிழின் வாக்கு வங்கி தமிழ்நாடு சென்ட்ரிக், தமிழ் சென்ட்ரிக். தமிழரை தமிழர் ஆள வேண்டும் என்கிற அடிப்படை கோட்பாடும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லோருக்கும் சமமான வாய்ப்பும் வசதியும் கல்வியும் மருத்துவமும் கிடைக்க வேண்டும்.
ம்.
யாரானா இருக்கட்டும், அவங்க எந்த மொழிக்காரங்களாக இருக்கட்டும், வட இந்தியராக கூட இருக்கட்டும், அவர்களுக்கு எல்லா நலனும் கிடைக்க வேண்டும்.
ம். ம்.
இந்த தமிழ் அண்ட் தமிழ்நாடு சென்ட்ரிக்கான அரசு இது.
அதற்கான கட்சி. இந்த நோக்கம் எவ்வளோ நாளானாலும் மாறாது. உண்மையிலேயே யார் யாரெல்லாம் தமிழராக இருக்காங்களோ அவர்களெல்லாம் எந்த காலத்தில் இருந்தாலும், அவர் அதிமுகவில் இருந்தாலும் திமுகவில் இருந்தாலும் பாஜகவில் இருந்தாலும் ஒரு நேரத்தில் அவங்க ஆதரிப்பாங்க. அதே மாதிரி வேற்று ஆளுங்களும் தமிழ்நாடு சென்ட்ரிக், இந்த நாடு நல்லா இருந்தால் தான் இங்கே குடியிருக்கிற எவரும் நல்லா இருக்க முடியும். அப்போ தமிழ்நாடு சென்ட்ரிக்காக இருக்கிறனால அவங்களும் ஆதரிப்பாங்க. இந்த வாக்கு வங்கி மாறாது.
ம்.
இப்போ இது நிலையான வாக்கு வங்கி. எந்த காலத்திலும் பாஜக நாம் தமிழரை விஞ்சி போகவே முடியாதுன்றது அடிப்படை சித்தாந்த காரணம் இதுதான்.
ம்.
நீங்கள் பணம் கொடுக்கலாம், ஓட்டு வாங்கலாம், ஒரு நேரம் கூடலாம் குறையலாம், சந்தர்ப்பத்தை பொறுத்து மாறும். ஆனால் அடிப்படை இதுதான். இன்னமும் கூட திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தாக்கு பிடிக்குதுன்னா, இவ்வளோ சிக்கலுக்கு பிறகு தாக்கு பிடிக்குதுன்னா, அடிப்படையில் அவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் தமிழ்நாடு நலன் இன்னும் தமிழர் நலன் நோக்கி தான் அவரால் நகர முடியும். அதை சொல்லிட்டு தான் போக முடியும்.
கண்டிப்பா. ம்.
அன்னைக்கு அவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமை கலைஞர் என்ன தமிழரே தமிழரே என்னை கட்டி கடலில் வீசுங்கள், நான் கட்டுமரமாகி உங்களுக்கு வந்து பயணத்துக்கு பயன்படும் அப்படி தான் சொல்ல முடிஞ்சுது.
ம். ஆமா. ஆமா.
சரிங்களா? அப்போ அப்படி சொன்னால் தான் இங்கே அரசியலே செய்ய முடியும். அப்படி ஒரு அரசியலை பாஜக ஒருபோதும் செய்ய முடியாது. இங்கே வந்து தமிழ்நாடுன்னு பேசணும், அங்கே போனால் சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு பேச முடியும்.
ஒடிசான்னு பேசும். தமிழ்நாட்டுக்கு பேசும்.
இப்போ இது முரண் தான், இது வந்து இழிவாக தான் பார்க்கப்படும். நீங்கள் கர்நாடகாவுக்கு போனால் காவிரி தண்ணி விடக்கூடாதுன்னு பேசணும், இங்கே வந்தால் காவிரி தண்ணி வேணும்னு பேசணும். இரட்டை நிலைப்பாடு. அப்போ ஒரு பொழுதும் ஒரு சரியான கோட்பாடை, ஒரு நியாயத்தை இந்த தமிழ் இந்திய கட்சிகளால் பேச முடியாது. அவை ஒரு பொழுதும் இந்த நாட்டிற்கு உதவாது.
ம்.
தமிழ் சென்ட்ரிக்காக, தமிழ் மையமாக, தமிழர் மையமாக இருக்கிற, தமிழ்நாட்டு மையமாக இருக்கிற நாம் தமிழர் கட்சி, எங்கள் கட்சியானது நிச்சயமாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளை இல்லை இல்லை, அந்த நம்பிக்கையை தான் இன்னும் அடையணும். இந்த முறை அந்த நம்பிக்கை பெருவாரியாக பெற்றுவோம் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அதை அடைவது மட்டும்தான் தேவையாக இருக்குது. அதை நாங்கள் கூடிய விரைவில் அடைஞ்சிருவோம். அப்படி அடையும் பொழுது தமிழர் ஆட்சி நிறுவப்படும் நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ தமிழகத்தில் வந்து காங்கிரஸ் அப்படின்னாலே அதற்கு மேல் இருக்கக்கூடிய பெரிய கரும்புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை நடந்த போர், அதற்கு காங்கிரஸ் உதவுனது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னோட முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியாளர்களாக இருந்தபோது தமிழகத்திற்கு நிறைய விஷயங்கள் தவறு பண்ணியிருக்காங்க, குறிப்பாக தவறுகள் நிறைய பண்ணியிருக்காங்க. நான் வந்ததுக்கப்புறமா அந்த தவறுகளெல்லாம் வந்து சீர்திருத்தம் செய்ய முற்படுவேன், நான் அந்த தவறுகளை ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அஸ் அ நாம் தமிழர் மெம்பராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது இப்போ சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது? இதை ஏன் ஒரு வாரத்துக்கு முந்தைய தேர்தல் நடக்கும்போது ஏன் சொல்கிறாரு?
சொல்லி ஒரு வாரம் இருக்கலாம். ம்.
இதை ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை சொல்லியிருந்தாருன்னா நம்ம அடிப்படையில் அவர் சொல்கிறதெல்லாம் இப்போ பழைய காங்கிரஸில் இல்லாத மாற்றங்களை அவர் சொல்கிறார், அதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது.
ம்.
ஆனால் இது போன்ற விஷயங்களை 10ஆம் முதல்ல அவர் சொல்ல தேவையில்லை. ஆமாம், இலங்கை தமிழர் விஷயத்தில் காங்கிரஸ் தவறான முடிவு, எங்கள் தகப்பனார் தவறான முடிவு எடுத்துட்டார், அவர் ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ்ன்னு தவறாக கணக்கிட்டு போயிட்டார், அதோட தொடர்ச்சியாக தான் பல விஷயங்கள் நடந்தது, அது எங்களுடைய தவறு தான் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னார்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் ஒத்துக்கலாம்.
ம்.
அவர் இதற்காக தான் சொன்னாரா, இல்லை இடஒதுக்கீட்டில் ஆரம்பித்து உங்களுக்கு பல விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு மண்டல் கமிஷன் இதுவே வந்து அவங்க செயல்படுத்த முடியல, அப்போது உங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி அவங்களுக்கு வேறு நிலைப்பாடு இருந்தது.
ம். ஆமாண்ணே.
அப்போது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேறு நிலைப்பாடு இருந்தது.
ம்.
அப்போ அதையெல்லாம் அவங்க சொல்கிறாங்களா, அதையெல்லாம் திருத்திப்பேன்னு சொல்கிறாங்களா, நமக்கு கேரண்டி கிடையாது. ரெண்டு காரணம் இருக்குது. உண்மையிலேயே அவர் குறிப்பாக எந்தெந்த தவறுகள் அது எது எது சரி செய்துக்கணும்னு சொல்லலை.
ம்.
அதனால் அதன் அடிப்படையில் அதில் நேர்மை இல்லைன்னு பார்க்குறேன்.
ம்.
குறிப்பாக இந்த தேர்தல் இறுதிக்கட்டத்துக்கு 5ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கு வந்த பிறகு இதை சொல்வது வாக்கு வங்கியை கவருவதற்காக தன்னை ஏதோ ஒரு நேர்மையாளர் போல, அப்பழுக்கற்றவன் போல, மாற்றத்துக்கு எப்பயும் தயாராக இருக்கிறவங்க போல, இப்போ பெரிய பெரிய மனநிலை மாற்றம் ஏற்பட்டது போல அவர் பேசுகிறாரு. ஒருவேளை வாக்கு வங்கி அரசியலுக்கு அது சரியாக இருக்கலாம். அது உண்மையானது என்றதோ நேர்மையானதோ நான் இந்த சூழ்நிலையில் நம்ப தயாரில்லை.
ம்.
உண்மையிலே மாற்றங்கள் ஏற்பட்டால் பார்ப்போம், அதை அப்போ நம்ம பாராட்டுவோம்.
ஓகேண்ணே. தொடர்ந்து பேசுவோம். இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. ஜூன் 4க்கும் நிறைய விஷயங்கள் தெரிகிறதுக்கும் அப்போ நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
ஓகே.